ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் எந்த மாதிரி விரதம் இருக்கணும், ஸோ எப்படி கடவுள் வணங்கணும், என்ன பிரசாதம் படைக்கணும், என்ன பொருள்கள் அபிஷேகத்துக்கு அர்ச்சனைக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே டயத்தில் விரதம் இருக்க இயலாதவர்கள் வந்து எந்த மாதிரி எளிமையாக நம்ம வீட்டில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மனிதர்களான நாம வந்து என்ன கொண்டாடுறோம்? பிறந்த நாள் கொண்டாடுறோம், திருமண நாட்கள், ஸோ இந்த மாதிரி நாட்களை விசேஷ தினங்களாக நம்ம கொண்டாடுற மாதிரி கடவுள்களுக்கும் நம்ம சிறந்த நாட்கள்னு பார்த்தோம் அப்படின்னா அம்பிகைக்கு பார்த்தா நவராத்திரியை, ஏ பெருமாளுக்கு பார்த்தா ஏகாதசி, சிவபெருமானுக்கு பார்த்தா மகா சிவராத்திரி அப்படிங்கிற நாத்திரிகள்ல மிக மிக சிறப்பான நாட்கள். மாசி மாதத்தில் அமாவாசைக்கு முன்தினம் வரக்கூடிய சதுர்தசி திதியில் நம்ம இந்த மகா சிவராத்திரி நாளை வந்து சிறப்பாக கொண்டாடுறோம். ஸோ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடம் வந்து அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த வருட சிவராத்திரி பார்த்தோம் மார்ச் ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அனுஷ்டிக்கப்படுது மகா சிவராத்திரி. சிவராத்திரி தோன்றிய வரலாறை பத்தி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். அதாவது முன்பொரு காலத்துல வந்து நீ வெள்ளத்துல வந்து உலகம் வந்து அழிஞ்சிருது. அதாவது உயிர்களே இல்லாம உலகம் இல்லாத நிலையில வந்து உலகம் வந்து இருண்டு போயிடுது. அந்த இருண்ட சூழ்நிலையில உலகத்தை வந்து திரும்ப ஒளி கொண்டு வரணுங்கிறதுக்காக, உலகம் வந்து மறுபடியும் இயங்கணுங்கிறதுக்காக பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி அவங்க தாயார் இல்லையா, உலகத்துல உள்ள குழந்தைகள் கஷ்டப்படுறதை பார்க்க முடியாம அவங்க சிவபெருமானை நோக்கி விரதம் எடுக்கிறாங்க. ஸோ விரதம் இருந்து அந்த நாள் ஃபுல்லுமே தூங்காம நான்கு கால பூஜைகளும் செஞ்சு சிவபெருமானை வழிபட்ட நாளை தான் நம்ம சிவராத்திரியா இன்று வரைக்கும் கொண்டாடுறோம். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பார்வதி தேவியும் சரி, சிவ நந்தியும் சரி சிவராத்திரி தினத்துல இந்த நான்கு கால பூஜைகளையும் இப்போ வரையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதே மாதிரி இதே போல சிவராத்திரி விரதம் இருந்து பிரம்மா சரஸ்வதியை திருமணம் செய்த நாளும் சிவராத்திரி தான். அதே டயத்துல பா பெருமாள் வந்து மகாலட்சுமி தேவியை கைப்பற்றி சிவராத்திரி விரதம் இருந்து தான் கைப்பற்றினாரு. இதே மாதிரி நிறைய கடவுள்களுக்கும் அவர் வந்து சிவபெருமான் வந்து இந்த சிவராத்திரி நாள்ல வந்து அருள் புரிஞ்சிருக்காரு. ஸோ சிவராத்திரி விரதம் வந்து எப்படி இருக்கிறது, அப்பேற்பட்ட சிவராத்திரியை வந்து எப்படி விரதத்தை நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தா அப்படின்னா சிவராத்திரி முதல் நாள் வந்து நம்ம ஒரு நேரம் மட்டும் உணவருந்திட்டு அன்று முழுவதும் நம்ம சிவராத்திரி அன்று முழுவதும் தூங்கக்கூடாது. அதே டயத்துல உணவு அருந்தக்கூடாது. அதாவது சிவனுக்கு படைத்த பிரசாதங்களை நம்ம உணவா எடுத்துக்கலாம். அன்று இரவு முழுவதும் நான்கு கால பூஜைகளையும் கலந்துக்கிறது. சிவன் கோவில் போய் ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற பஞ்சாசர மந்திரத்தை, சிவ மந்திரத்தை நம்ம அடிக்கடி நம்ம அன்னைக்கு உச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப விசேஷம். முடிஞ்சா எழுதுறது அதை விட விசேஷம்.
அன்றுதான் சிவன் வந்து லிங்க வடிவம் பெற்ற நாளும் சிவராத்திரின்னு சொல்லலாம். ஸோ முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ முதல் நாள் பூஜையில என்ன பலன், எந்த நேரத்துல பண்ணணும், என்ன பலன் அப்படிங்கிறது பார்த்தோம்னா, மாலை வந்து ஆறு இருபத்தொன்னுல இருந்து ஒன்பது இருபத்தேழு வரைக்கும் முதல் கால பூஜை. ஒவ்வொரு கால பூஜையும் மூணு மணி நேரம் இடைவெளியில வரும். முதல் கால பூஜையில நம்ம வணங்க வேண்டிய கடவுள்னு பார்த்தீங்கன்னா சோமாஸ்கந்தர். சோமாஸ்கந்தர்னா என்ன? அதாவது சிவன், பார்வதி, முருகனோட சேர்ந்து இருக்கிற ஒரே படம். இது தமிழகத்துல சிற பிரசித்தி பெற்ற கோவில் சோமாஸ்கந்தர். அவருக்கு என்ன அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா பஞ்சகவ்யத்துல. அன்னைக்கு அபிஷேகம் எந்த பொருள் வச்சு பண்ணணும் அப்படின்னா பஞ்சகவ்யம் வச்சு பண்ணணும். பஞ்சகவ்யம்ங்கிறது பசும்பால், பசும் தயிர், பசும் நெய், கோமியம், கோசானம், இது எல்லாம் கலந்து நமக்கு அபிஷேகம் பண்ணணும். அன்னைக்கு என்ன மலர்கள் பற்றி அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா தாமரை மலர்கள் வைத்து அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஆனா பொதுவா தாமரை மலர்கள் பார்த்தீங்கன்னா தாமரை மலர்கள் லக்ஷ்மிக்கு உகந்ததுன்னு சொல்லுவோம். ஆனா சிவராத்திரி அன்று சிவனுக்கு தாமரை மலர்கள் கொண்டு அர்ச்சிக்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். அதே டயத்துல அன்னைக்கு என்ன பிரசாதமா சிவனுக்கு படைக்கணும் அப்படின்னா பால் சாதம் வச்சு நம்ம அன்னைக்கு படைக்கலாம். அன்னைக்கு சோமாஸ்கந்தருக்கு என்ன நிறத்துல ஆன பட்டு அமை போடணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செம்மை நிறத்துல இருக்கிற பட்டு துணி வந்து அவருக்கு வந்து அன்னைக்கு வந்து சாத்தணும். அடுத்து இரண்டாம் நேர பூஜைக்கான நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது இருபத்தி ஏழுல இருந்து பனிரெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் அன்னைக்கு வந்து நம்ம வந்து இரண்டாம் கால பூஜை செய்யணும். இரண்டாம் கால பூஜையில வந்து நம்ம தட்சிணாமூர்த்தியை வணங்கணும். ஸோ அவருக்கு என்ன அபிஷேக பொருள் பயன்படுத்தணும் அப்படின்னா பஞ்சாமிர்தம். ஸோ அவருக்கு அர்ச்சனை பண்ண வேண்டிய இலை பார்த்தீங்க அப்படின்னா துளசி இலையில அர்ச்சனை பண்ணணும். நெய்வேத்தியமா அன்னைக்கு பாயாசம் படைக்கலாம். அவருக்கு வந்து மஞ்சள் வண்ண பட்டு வந்து அன்னைக்கு சாற்றணும். ஸோ அன்றைய தினத்துல நம்ம தட்சிணாமூர்த்தியை வணங்குறதுனால அன்னைக்கு நமக்கு அறிவு, ஞானம் அத்தனையும் தட்சணையா நமக்கு வழங்குவார். அன்றைய தினம் சாந்த மூர்த்தியான தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு நம்ம அன்னைக்கு ஞானம் அறிவு பெறலாம். ஸோ அடுத்த காலம் பார்த்தோம் அப்படின்னா மூணாவது கால பூஜை பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு முப்பத்தி மூணுலேருந்து மூணு முப்பத்தொன்பது வரைக்கும் இருக்கும். இந்த நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக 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 முக்கியமான விரத நேரம். இந்த சிவராத்திரி நேரத்திலேயே லிங்கோற்பவ நேரம் சொல்லுவாங்க. இந்த நேரத்துல இந்த நேரத்துல சிவனை வழிபட்டோம் அப்படின்னா லிங்க வடிவத்துல இருக்க சிவனை வழிபட்டா மும்மூர்த்திகளோட ஆசையும் நமக்கு கிடைக்கும். இந்த நேரத்துல மும்மூர்த்திகளும் பிரசன்னமாற நேரம் இந்த நேரம். ஸோ அந்த நேரத்துல நம்ம வந்து எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா இவர் லிங்க வடிவில் இருக்கிற இவர் வந்து லிங்கோற்பவர் சொல்லுவாங்க. தேன் அபிஷேகம் பண்ணணும் அவருக்கு. ஜாதி மல்லி மலர்கள்ல அர்ச்சனை பண்ணணும். எள் சாதம் வந்து அன்னைக்கு அவருக்கு வந்து பிரசாதமா நெய்வேத்தியமா படைக்கணும். என்ன வண்ண பட்டு உடுத்தணும் அப்படின்னா வெண்மை நிறப்பட்டு அவருக்கு அன்னைக்கு சாத்தணும். இது குறிப்பிட்ட வரைக்கும் இந்த லிங்கோத்பவர் காலம் வரைக்குமாவது நம்ம உண்ணாமல் விரதம் இருக்கிறது மிக சிறப்பு.
அடுத்து நான்காம் கால பூஜை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று முப்பத்தி ஒன்பது முதல் காலை ஆறு நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கு. இதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம சந்திரசேகரர் வடிவத்துல இவர் சிவ சிவன் வந்து அந்த நேரத்துல இருப்பார். இவர் வந்து அழகான திருவுருவம் கொண்டவர். அந்த நேரத்துல நான்காம் கால பூஜையில வந்து இவரை வந்து சந்திரசேகரரை வழிபட்டு அன்னைக்கு வந்து அவருக்கு அபிஷேகம் என்ன பண்ணணும்னா குங்குமப்பூ குங்குமப்பூ அபிஷேகம், கரும்புச்சாறு அபிஷேகம், பால் அபிஷேகம் படைச்சு அன்னைக்கு வந்து அர்ச்சனை பண்ணக்கூடிய மலர் பார்த்தீங்க அப்படின்னா நந்தியாவட்டை. அடுத்து அவருக்கு பிரசாதமா என்ன படைக்கணும் அப்படின்னா அன்னம், அதாவது வெண் அன்னம் படைச்சு, அதாவது சுத்தமான வெண் அன்னத்தை அன்னைக்கு அவருக்கு நெய்வேத்தியமா படைக்கலாம். சர்க்கரை பொங்கல் படைக்கலாம் அந்த நேரத்துல. அதே டயத்துல பல வகையான பழங்கள் அவருக்கு அன்னைக்கு அந்த நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல அவருக்கு படைக்கலாம். அவருக்கு நீல வண்ண பட்டு அன்னைக்கு சாத்தி அந்த நேரத்துல நான்காம் கால பூஜை நேரத்துல நீல வண்ண பட்டு அன்னைக்கு சாத்தணும். மறுநாள் காலையில இந்த பூஜையெல்லாம் முடிச்சிருவோம். நாலு கால பூஜையும் முடிஞ்சிரும் நமக்கு. நாலு கால பூஜையும் முடிச்சதுக்கு அப்புறம் நீராடிட்டு நம்ம விரதத்தை அன்னைக்கு முடிச்சுக்கலாம். இப்ப சிவராத்திரி அன்று நம்ம தெரியாமலேயே கூடிய சிவராத்திரி விரதமாவே நம்ம அனுஷ்டிக்காமையே முழிச்சிருந்தாலே சிவபெருமான் நமக்கு அன்னைக்கு அருள் புரிவாருங்கிறது ஒரு புராண கதைகள்ல நிறைய கதைகள் கூட இருக்கு நமக்கு. இப்ப விரதம் இருக்காதவங்க வந்து எப்படி பூஜை பண்றது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிஷ்டகால பூஜை நேரம் வரைக்கும் மட்டுமாவது நம்ம வந்து அன்னைக்கு முழிச்சிருக்கணும், உணவருந்தாம இருக்கணும். இருந்து பனிரெண்டு எட்டுல இருந்து பனிரெண்டு ஐம்பத்தெட்டு இந்த நேரமும் லிங்கோற்பவ காலமும் சேர்ந்து வரும் அந்த நேரத்துல. ஸோ அந்த நேரத்துல வந்து நம்ம அந்த நேரம் வரைக்குமாவது உணவருந்தாமையும் நம்ம தூங்காமையும் இருந்தோம் அப்படின்னா நமக்கு கடவுளால அதே நேரத்துல அந்த நேரத்துல வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துல பஞ்சாஸ்திர சிவ மந்திரமான ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை எழுதுறதோ இல்லை நம்ம மனதார சொல்லி ஜெபிக்கிறதுனாலையும் சிவனோட முழு அருள் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தென்னாடு உடைய சிவனை போற்றி. ஓம் நமச்சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.